இந்த 2 மாணவர்கள் வந்து நண்பர்களாகத்தான் இருந்திருக்காங்க. ஏதோ பென்சில் வாங்குறதுல பல்பம் பென்சிலு இந்த ஸ்கிராப்பர் வாங்குறதுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் ஒரு மாதமாக 2 மாணவர்களும் பேசாமல் இருந்திருக்காங்க. ஏற்கனவே அடிதடிலாம் நடந்திருக்குது. ஸ்கூலில் டீச்சர் தள்ளி தள்ளி உட்கார வச்சுருக்காங்க. நேற்று வகுப்பு முடிஞ்ச உடனே, நேற்று 2 நாட்களுக்கு முன்பு பின்வரிசையில் இருந்த மாணவன் முன்னால் ஓடி வந்து, ஒரு ஸ்கூலில் எவ்வளோ 3000 பசங்க 3000 பேக்கையும் செக் பண்ணுங்க. இல்லை டீச்சர் வந்து டெய்லி எல்லார் பேக்கையும் தொற தொற தொறன்னு கேட்பாங்களா? சொல்யூஷன் அது கிடையாது, தீர்வு அது கிடையாது. அது அரசாங்கம் அப்படி தான் வேலை செய்யும், எப்பயுமே சிஸ்டம் அப்படி தான் வேலை செய்யும். ஏன்னா அரசுக்கு வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் புத்தி கிடையாது இல்லையா உங்களுக்கு வந்து எனி கவர்மெண்ட். அப்புறம் எதுக்கு சந்திர கமிட்டி ரிப்போர்ட்டை போட்டிங்க? நான் என்ன சொன்னேன், வேறு ஏதோ பெரிய விளைவு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த கவர்மெண்ட்டில் போட்ட committee Aruna Jagadeesan committee report. நீங்கள் அதை வச்சு 3 எலெக்ஷனை ஜெயிச்சிங்க, 2 எலெக்ஷனு 19, 21 எலெக்ஷன் அதை வச்சு தான் ஜெயிச்சிங்க. தெளிவாக அந்த அம்மா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்குறது. டே ஒன்ல இந்த கவர்மெண்ட்டோட அணுகுமுறை எப்படி இருக்குது? திராவிட மாடல்னு சொன்ன சொல்லாட்சியிலேருந்து, திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னதுலேருந்து, சமூக நீதினு சொன்னதுலேருந்து, எல்லா விடியல் அரசுன்னு சொன்னது பெரிய பெரிய வார்த்தை பிம்பங்களை உருவாக்கி, எது போட்டாலும் ஒரு குழு, ரகுராம் ராஜன் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு என்ன ஆச்சு? இந்த மாதிரி ஒரு 1000 குழு போட்டிருப்பாங்க. பல கவர்மெண்ட் அதை தான் செய்யணும், அது வேறு விஷயம். நீங்கள் தான் விடியல் அரசில் ஏன் செய்கிறீங்க? நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு Chandru committee, justice Chandru committee போட்டப்போ அது ஒரு முற்போக்கான நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த அரசோட நோக்கம் உயர்வாக இருக்குது. பள்ளிகளில் சாதிய கொடுமை என்பது ஒரு தலையாய பிரச்சனையாக உருவாயிடுச்சு. சாதி கீழே வேர் விட்டுடுச்சு. பல பள்ளிகளில் சத்துணவு கூடங்களில்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், சமூகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் நடக்கிறது உண்டு. அந்த மாதிரி இது வந்து ஒரு விரும்பத்தகாத ஒரு செயலாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஆனால் இது மாதிரியான சம்பவங்கள் இன்னும் தொடருமோ அப்படின்ற ஒரு அச்சமும் எழுந்துக்கிட்டே இருக்குது. பள்ளி வகுப்பறையில் மாணவனுக்கு அரிவாள் வெட்டு அப்படின்னு. சரி, அந்த பள்ளி மாணவனுடைய வயது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா 8வது படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருக்கான். thirunelveli யில் நடந்த அந்த சம்பவம், ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கிற 8வது படிக்கிற பையன் அவனோட சக மாணவனை வந்து வெட்டியிருக்கான். தடுக்க போன ஆசிரியைக்கும் வெட்டு நடந்திருக்கு. அதற்கப்புறம் அவனே ஸ்டேஷனுக்கு போகிறான்லாம் பேப்பரில் எழுதியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? நம்ம இதற்கு முன்னாடி நாங்குநேரி சம்பவம் பார்த்தோம், அந்த மாணவனுக்கு நடந்த ஒரு இந்த துயரமாக பார்த்தோம். அதற்கு பிறகு வந்து ஒரு பள்ளி 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் வந்து கபடியில் ஜெயிச்சிட்டான்னு சொல்லி அவனை வந்து பஸ்ஸில் வெட்டினதாக இருக்கட்டும். தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் 8வது படிக்கிற ஒரு மாணவனுக்கு நடந்த ஒரு சம்பவம், கூட படிக்கக்கூடியதும் 8வது வகுப்பு. எப்படி பார்க்கலாம் இந்த சம்பவத்தை?
ஆமாம், மிகவும் துரதிருஷ்டவசமான சம்பவம் தான். ரொம்ப விரும்பத்தகாத போக்கு பள்ளிகளில் அதிகரித்து வருவது கவலை அளிக்கக்கூடிய விஷயந்தான். பட் பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக நான் பார்க்குறது என்னென்னா, இது சாதிய வன்முறையாக தெரியல, இது தனிப்பட்ட பகையாக தான் தெரியுது. இந்த ரெண்டு மாணவர்கள் வந்து நண்பர்களாகத்தான் இருந்திருக்காங்க. ஏதோ பென்சில் வாங்குறதுல பல்பம், பென்சிலு இந்த ஸ்கிராப்பர் வாங்குறதுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் ஒரு மாதமாக ரெண்டு மாணவர்களும் பேசாமல் இருந்திருக்காங்க. ஏற்கனவே அடிதடிலாம் நடந்திருக்குது. ஸ்கூலில் டீச்சர் தள்ளி தள்ளி உட்கார வச்சுருக்காங்க. நேற்று வகுப்பு முடிஞ்ச உடனே, நேற்று 2 நாட்களுக்கு முன்பு பின்வரிசையில் இருந்த மாணவன் முன்னால் ஓடி வந்து இன்னொரு மாணவனை பையில் மறைச்சி வச்சிருந்த அருவாளை எடுத்து வெட்டியிருக்கான். தடுக்க போன ஆசிரியையும் வெட்டுப்பட்டிருக்கிறார். நல்ல வேளையாக உயிரிழப்புகள் இல்லை. வெட்டுப்பட்ட மாணவனும் அந்த தடுத்த ஆசிரியர் 2 பேருமே மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். அந்த பையன் 13 வயசு இருக்கும் ஹார்ட்லி. அவனே ஸ்டேஷனுக்கு நடந்து போயிருக்கான். காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தும்போது தினமலரில் வந்த ரிப்போர்ட் படி பார்த்தா, நான் தொலைக்காட்சி யூடியூப்லாம் பார்த்து சம்பவம் செய்யணும், நானே சம்பவம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு, சம்பவம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றான்.
சம்பவம் செய்யணும்.
ஸோ இது ரொம்ப அப்போ இம்பேக்ட் வந்து எந்த அளவுக்கு தொலைக்காட்சிகள் யூடியூபோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்ம இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். It's very sad. நீங்கள் வந்து பள்ளிகளில் வன்முறை என்பது வந்து, அதுவும் அருவாளை எடுத்து வெட்டுறதுன்றதுலாம் 8வது படிக்கிற பையன், சின்ன பையன், இப்போ கொஞ்சம் 16 வயசு 17 வயசுனா கூட வந்து வேறு, 13 வயசு பையனை நீங்கள் அருவாளை எடுத்து வெட்டுறான் அப்படின்னும்போது நினச்சி பார்க்க முடியல.
8வது படிக்கிறான் சார். இப்போ ஒரு 11 12வதுனா கூட நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம்.
இது எங்கே தப்பு நடக்குது, இதை சமூகம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், மீடியா எப்படி இதை டீல் பண்ணணும், இது எப்படி ரிப்போர்ட் பண்ணணுன்றது எல்லாமே கூட வந்து அஃப்கோர்ஸ் கைட்லைன்ஸ் இருக்குது, பேரெல்லாம் நம்ம சொல்லலை, ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாது. பட் அவனோட அந்த ஹைலைட் வந்து அதிகாரிகள், காவல்துறை மேலதிகாரிகள் அந்த சிறுவனிடம் விசாரணை நடத்தும்போது
அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் என்னை விட்டுருங்கன்றான் அவன், அந்த பையன்.
அவனே சொல்கிறான், அவனுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது, என்ன சிறுவர் சீர்திருத்த பள்ளி கூட்டு போங்கன்றான். அப்போ அவங்க ரெண்டு விஷயம், ஒன்று, அவன் முதல்ல காவல்துறை அதிகாரிகள் கமிஷனர் உட்பட அங்கே போயிருக்காங்க, thirunelveli தானே அது வந்து, அவங்கக்கிட்ட அவன் சொல்கிறது வந்து நான் தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன்னு சொல்ல பார்த்து நானே சம்பவம் செய்யறதுன்னு முடிவு பண்ணுறான்.
ஆமாம்.
அது ஒரு ஷாக்கிங்கான இது. ரெண்டாவது, அவனே என்னை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அழைச்சிட்டு போங்கன்றான். தன்னை சிறையில் போட மாட்டாங்க, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் கொண்டு போவாங்க அப்படின்ற புரிதல் அந்த 13 வயசு பையனுக்கு இருக்குது. அதாவது அந்த சிறார் ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டில் கொண்டு வந்த சட்டத்தின்படி 15 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா, I think 15+ இருந்ததுன்னா, குற்றத்தின் தன்மை கருதி அது அவங்கள அடல்ட்டாக விசாரிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்களேன், நேற்றைய சம்பவத்தில் உயிரிழப்பு நடந்திருந்ததுன்னா இந்த பையனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் சேர்க்கணும், இவனை அடல்ட்டாக ட்ரீட் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இவனுக்கு 8ஆம் கிளாஸ்னால் 13 வயசு தான் இருக்கும். வேற சிவன் நீங்கள் சொன்ன மாதிரி +1 +2 படிக்கிற பையனா 15+ இருந்ததுன்னா குற்றத்தின் தன்மை கருதி அவனை அடல்ட்டாகவே கூட ட்ரீட் பண்ணலாம். பட் எனவே அந்த கொஸ்டின் நீங்கள் அரைஸ் ஆகலை, அந்த கேள்வி இங்கே எழவில்லை. Because அந்த பையன் வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அண்டு அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகளும் இல்லை. இது வந்து சாதிய மோதல் கிடையாது இது. ஏற்கனவே நாங்குநேரி இன்சிடென்ட், அப்புறம் இப்போ கபடியில் ஜெயித்த பையனை வேனில் இதில் ஏறி வெட்டினது பஸ்ஸில், அத்தகைய சம்பவம் அல்ல இது.
இல்லை, இதோட கம்பேர் பண்ண முடியாது. நான் சொல்றது பள்ளிகள் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை.
அதுதான் இப்போ இதை வந்து இப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து இப்போ வந்து இது இம்மிடியட்டாக சமூகம், பள்ளி கல்விக்கூடங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காப்பிகேட் ஆக்டிவிட்டீஸ்னுவாங்க, காப்பிகேட் கில்லிங்ஸ்னுவாங்க. அதாவது வந்து ஒன்றை பார்த்து அப்படியே செய்கிறது. அந்த மாதிரியான சம்பவங்கள் வராமல் தடுப்பது இப்போ காவல்துறைக்கும், காவல்துறையை விட என்ன சம்பவம் நடந்த பிறகு தான் காவல்துறை வரும், பள்ளிகளுக்கும் சிவில் சமூகத்துக்குமான பொறுப்பு அது. இந்த மாதிரியான சம்பவங்கள் மற்ற பள்ளிகளில் நடக்காமல் இருப்பது. ஸோ இதை ரிப்போர்ட் பண்ணுறதுலையும் இதை பேசுகிறதுலையுமே கூட வந்து நமக்கு கூடுதல் எச்சரிக்கை தேவைன்னு நான் பார்க்குறேன். நான் கூடிய வரைக்கும் இத்தகைய சம்பவங்களை பிரஸ்தாபிக்காமல் இருப்பதும், இது குறித்து பேசுவதை குறைத்து கொள்வதும் கூட வந்து இது போன்ற சம்பவங்கள், அதான் காப்பி கேட் ஆக்டிவிட்டீஸ், அது நடக்காமல் இருப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். It's dangerous. ஏன்னா ஒரு
இல்லை, இப்போ இந்த சம்பவத்துக்காக இப்போ வரக்கூடிய எல்லா மாணவர்களுடைய பையிலையும் வந்து செக் பண்றாங்க.
நான்சென்ஸுங்க இதுதான். புத்தி கெட்ட அரசாங்கம்னா எப்பயுமே வந்து எந்த அரசுக்கும் புத்தி கிடையாது.
இது எப்படி
இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க.
டெய்லியும் செக் பண்ண முடியுமா?
நீ ஜெயிலில் நீ செக் பண்ணுறதால அவன் வேறு வழியில் எடுத்துகிட்டு வர மாட்டானா? இது கிடையாது சொல்யூஷன், இது கிடையாது.
இல்லை, அது செக் பண்றதே அவங்களோட மனநிலையை பாதிக்கும் இல்லையா?
செக் பண்ணுறது அவன் மனநிலையை பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். இது எத்தனை ஹியூமன்லி பாசிபிளா? ஒரு ஸ்கூலில் எவ்வளோ 3000 பசங்க, 3000 பேக்கையும் செக் பண்ணுங்க. இல்லை டீச்சர் வந்து டெய்லி எல்லார் பேக்கையும் தொற தொற தொறன்னு கேட்பாங்களா? சொல்யூஷன் அது கிடையாது, தீர்வு அது கிடையாது. அது அரசாங்கம் அப்படி தான் வேலை செய்யும், எப்பயுமே சிஸ்டம் அப்படி தான் வேலை செய்யும். ஏன்னா அரசுக்கு வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் புத்தி கிடையாது இல்லையா உங்களுக்கு வந்து எனி கவர்மெண்ட் பிரெயின்லெஸ் கவர்மெண்ட்ஸ் தானே. அதாவது வந்து இன்றைக்கி வந்து தீர்வு கொடுத்துடணும், உனக்கு உடனே தீர்வு கொடுத்துடணும். இப்போ நாளிலேருந்து எல்லார் பேக்கையும் செக் பண்ணால் இது நடக்காதா?
எப்படி இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் சுவர் இடிஞ்சு விழுந்தோடனே எல்லா சுவரும் பாதுகாப்பாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணுங்க அப்படின்னது.
அந்த மாதிரி.
அப்போது 94 கும்பகோணம் தீ விபத்து நடந்தோடனே எல்லாருமே கூரையெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் ஷீட்டாக மாற்றணும்.
ஆமாம் ஆமாம் கூரையெல்லாம் மாற்றி இது பண்ணாங்களே அந்த மாதிரி 2004 நடந்தப்போ.
2004.
ஸோ இது சொல்யூஷன் அது கிடையாது, தீர்வு அது கிடையாது. எல்லார் பேக்கையும் செக் பண்ணுறது, மாணவர்களோட எல்லா பேக்கையும் செக் பண்ணுறது தீர்வு கிடையாது. சமூகம் வந்து உங்களோட திரைப்படங்கள், உங்களுடைய நெட்ஃப்ளிக்ஸில் வர படங்கள், உங்களுடைய பொதுவெளியில் இருக்கக்கூடிய டைலாக்ஸு, உங்களுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து வன்முறையை க்ளோரிஃபை பண்ணுறதா இருக்கிறதோட விளைவு தான் இங்கே வந்து நிற்குது. ப்ளஸ் சாதிய வன்முறை, சாதிய செருக்கு மாணவர்கள்கிட்டயே வர்றது. இப்போ அதையும் சேர்த்து தான் நம்ம பேசணும். சந்துரு கமிட்டி போட்டால் ஏன் நீங்கள் இன்னமும் கிடப்பில் போட்டுருங்க? அதை ஏங்க இன்னும் அசம்பிளிலே நீங்கள் வைக்கல? குழு போடுறது பெருசு இல்லைங்க. குழுவோட பரிந்துரையை அரசு எந்த அளவுக்கு ஆராயுது, எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறது என்பதுதான் பெருசு. அதுதான் அளவுகோல். எதுக்கெடுத்தாலும் குழு போடுறதுன்றது இந்த கவர்மெண்ட் வந்தோன்னே இருக்கிற போக்கு. அந்த குழு கொடுக்குற அறிக்கையில் பல அறிக்கைகளை நீங்களே ஏற்றுக்கிறது இல்லை, அப்புறம் எதுக்கு அந்த குழுவை போடுறீங்க? நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டியை போடுறீங்க. பள்ளிகளில் சாதி அடையாளங்களை கூடாதுன்னு தெளிவாக வந்து அவர் ஒரு பரிந்துரையை கொடுக்குறாரு.
அந்த பரிந்துரையை இந்த கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்குச்சா ஏற்றுக்கலையான்னு தெரியல. சரி, நீங்கள் ஏன் அதை அசம்பிளியில் வைக்கல? இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் அசம்பிளியில் வைக்கிறதாங்க முறை. ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னுவாங்க. Along with action taken report ஒரு குழு அமைக்கிறாங்க. ஒரு ஜுடிஷியல் கமிஷனை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுதுன்னா அந்த குழு ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ தன்னோட அறிக்கை கொடுத்த பிறகு எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக கேபினெட் முதல்ல கூடி அந்த குழுவோட பரிந்துரைகளை ஆள பார்த்து சிலதை ஏற்றுப்பாங்க, சிலதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன அது மேலே நடவடிக்கை எடுத்தோன்னு சேர்த்து அந்த commission report plus action taken report, commission report and ஏடிஆர்னுவாங்க. அது ரெண்டையும் அசம்பிளியில் வைக்கிறது தான் கவர்மெண்ட்டோட வேலை. இதுதான் ஜனநாயகம், இதுதான் முறை. எதையுமே செய்யலை. அப்புறம் எதுக்கு சந்திர கமிட்டி ரிப்போர்ட்டை போட்டிங்க? நான் என்ன சொன்னேன், வேறு ஏதோ பெரிய விளைவு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த கவர்மெண்ட்டில் போட்ட committee Aruna Jagadeesan committee report. நீங்கள் அதை வச்சு 3 எலெக்ஷனை ஜெயிச்சிங்க, 2 எலெக்ஷனு 19, 21 எலெக்ஷன் அதை வச்சு தான் ஜெயிச்சிங்க. தெளிவாக அந்த அம்மா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரு 9 அதிகாரிகளை இவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுக்குறீங்க. அந்த பரிந்துரையை நிராகரிச்சுட்டு ரிப்போர்ட்டை உள்ளே வைக்கிறீங்க. இது எதுக்கு அந்த ரிப்போர்ட்டு? இது எதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுனீங்க எலெக்ஷனில்? அதோட அரசியல் லாபத்தை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்க, இன்னொரு பக்கம் போலீஸ் லாபியோட பகையை தேடிக்கக்கூடாதுன்னு எல்லா போலீஸ்காரன் மேலேயும் யார் கான்ஸ்டபிள்லேருந்து அன்றைக்கி ஐஜியாக இருந்தவர் வரைக்கும் இன்றைக்கி அவர் டிஜி ஆகிட்டார். கிரிமினல் ஆக்ஷன் எடுன்னு ரிப்போர்ட் கொடுத்தா அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறீங்க. சரி, அதுவாது சென்சிட்டிவ் இஷ்யூ. இங்கே ரிப்போர்ட்டே சப்மிட் பண்ணலையா? அப்புறம் எதுக்கு ரிப்போர்ட், எதுக்கு கமிஷனை போடுறீங்க?
அதில் என்ன பிரச்சனை? அது கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
அதுதான் இப்போ ஜாதி இடைநிலை சாதிகளோட ஓட்டு போய்டுன்ற பயமா? எதுக்கு சந்திர கமிட்டி ரிப்போர்ட்டை நீங்கள் அசம்பிளியில் வைக்கல? பதில் சொல்லுங்க. அப்போ எது குழு போட்டீங்க? ஜெயலலிதா வந்தால் குழுலாம் போட்டிருக்க மாட்டாங்க. அது பாட்டு அது நடக்கட்டும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நிர்வாக நடவடிக்கையிலே பார்த்துக்கிறோம். அதாவது ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்குறது. டே ஒன்ல இந்த கவர்மெண்ட்டோட அணுகுமுறை எப்படி இருக்குது? திராவிட மாடல்னு சொன்ன சொல்லாட்சியிலேருந்து, திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னதுலேருந்து, சமூக நீதினு சொன்னதுலேருந்து, எல்லா விடியல் அரசுன்னு சொன்னது பெரிய பெரிய வார்த்தை பிம்பங்களை உருவாக்கி எது போட்டாலும் ஒரு குழு. ரகுராம் ராஜன் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு என்ன ஆச்சு? இந்த மாதிரி ஒரு 1000 குழு போட்டிருப்பாங்க. நடைமுறையில் என்னவா இருக்குது? குழு போடுறது பெருசு இல்லைங்க, குழுவோட ரெக்கமெண்டேஷனை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டீங்க? கேட்டால் நாங்கள் அந்த கமிட்டியோட பேசுகிறோம், ரகுராம் ராஜனோட 2 மாதத்துக்கு மேலே கூட சிஎம் பேசினாருன்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு புதுசு புதுசாக கதையை அளப்பாங்க. குழுவை போடுறது பெருசு கிடையாது. குழுவோட பரிந்துரைகளை பற்றிய அரசின் பார்வை என்ன, கேபினட் விவாதிச்சுதா, என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க? ஒன்று அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸை ஏற்றுக்கிட்டீங்களா, நிராகரிச்சிங்களா? ஏன்னா அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. அவர்கள் போடுகிற எல்லா கமிட்டிஸோட அறிக்கையையும் ஒன்று ஏற்றுக்கலாம், இல்லை நிராகரிக்கலாம், இல்லை பார்ஷியலி ஏற்றுக்கலாம், பார்ஷியல் நிராகரிக்கலாம். எல்லா உரிமையும் அரசுக்கு இருக்குது. ஆனால் அது மேலே உக்காந்துருக்க முடியாது.
பல கவர்மெண்ட் அதை தான் செய்கிறோம், அது வேறு விஷயம். நீங்கள் தான் விடியல் அரசில் ஏன் செய்கிறீங்க? நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு பிறகு சந்துரு கமிட்டி, ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டி போட்டப்போ அது ஒரு முற்போக்கான நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த அரசோட நோக்கம் உயர்வாக இருக்குது. பள்ளிகளில் சாதிய கொடுமை என்பது ஒரு தலையாய பிரச்சனையாக உருவாயிடுச்சு. சாதி கீழே வேர் விட்டுடுச்சு. பல பள்ளிகளில் சத்துணவு கூடங்களில் தலித் சமூகத்தை சேர்ந்த சமையற்காரர்கள் ஆண்களோ பெண்களோ சமைத்தால் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் மதிய உணவு சாப்பிட அனுப்ப மாட்டோம் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு புறையோடி போயிருக்கு சாதி. So justice Chandru committee report அதை களைவதற்கு உதவும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தப்ப அந்த ரிப்போர்ட்டை வாங்கி அப்படியே அமைதியாக வச்சுட்டு உட்காந்துருக்கீங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண இந்த அரசு பயப்படுது. ஏன்னா இடைநிலை சாதிகளோட ஓட்டு போயிடும். அமைச்சர் அன்பில் மகேஷ் அந்த நாங்குநேரி பள்ளி வெட்டப்பட்டவுடனே அந்த பையனை போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு என்ன சொன்னார்? அந்த பையனை வேறு தனியார் பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிற செலவை நான் ஏற்றுக்கிறேன்னாரு. அதுவா தீர்வு? அந்த அரசு பள்ளியிலே சாதிய உணர்வை அறுத்துட்டு சமூக நீதியை பேணுவது எப்படின்னு வழி சொல்ல வேண்டிய மந்திரி அந்த பையனை நான் வந்து பெஸ்ட்டு தனியார் பள்ளியில் சேர்க்குறேன்றாரு. இது இதை விட ஒரு வெட்கக்கேடான அணுகுமுறை ஏதாவது இருக்க முடியுமா?
இல்லை, இதை விட கொடுமை இப்போ இது நடந்தது தனியார் பள்ளியில் தான்.
ஆமாம்,
இப்போ இது அரசு பள்ளியில் தான் நடந்திருந்ததுன்னா அது இன்னும் பெரிய மோசமான இது.
இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
இப்போ அப்போ வந்து மாணவர்களுக்குள்ள எந்த இதுவுமே எல்லாம் அரசாக இருந்தாலும் சரி தனியாராக இருந்தாலும் சரி அணுகுமுறை இப்படி தான் இருக்குது.
சாதி அணுகுமுறை ஒன்று தான்,
இதில் இன்னொரு பிரச்சனை பாலியல் ரீதியான பிரச்சனைகள், அது இன்னும் வேற மாதிரி போயிட்டு இருக்கு,
அது வேற. அது இன்னும் கொடுமையாக இருக்குது. அது இன்னும் கொடுமையாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு பாலியல் கொடுமையை விட இதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா அது வந்து ஓரளவு வந்து விழிப்புணர்வும் அதிகமாகிட்டு இருக்குது. எல்லா பள்ளியும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
நடக்குது.
அதுக்கு தீர்வு உண்டு. பாலியல் வன்முறைக்கு, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு பள்ளிகளில் தீர்வு உண்டு. அதை நோக்கி சமூகம் நகருது உண்மையிலேயே. இது அப்படி இல்லை, இது சமூகம் பின்னோக்கி போகுது. படிக்கிற இடத்துலயே சாதி வேறுன்றதுன்னா நீ என்ன கர்மத்துக்கு படிக்கிற?
இங்கே ரெண்டு கேள்வி இருக்குது சார். ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள், இன்னொன்று சமூகம். மூன்று விஷயமா பார்க்கப்படுது. இப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆசிரியர்கள் என்ன பண்ணணும்னு கேள்வி. ஏன்னா ஆசிரியர்களுக்கான அதிகாரம் இப்போது அவங்கள அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாதுன்ற மாதிரியான இது ரூல்ஸும் இருக்குது. இன்னொரு பக்கம் சமூகம் எப்படி அவங்கள பார்க்குதுன்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
எல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சது கார்த்தி. சமூகம் திருந்தலைன்னா நீங்கள் எவ்வளவு தான் சட்டங்களை கொண்டு வந்தீங்கன்னாலும் மாற்ற முடியாது. தீண்டாமை கொடுமைன்னு சட்டத்தில் இருக்குது, நடைமுறையில் என்ன இருக்குது? இதில் பாதிக்கப்படுற பசங்கள்லாம் தலித் பசங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கபடியில் ஜெயிச்சிட்டாலும் அந்த பையனை பஸ்ஸில் ஏறி வெட்டுறான்னா அந்த பையன் தலித்துன்ற காரணத்துக்கு தானே வெட்டுறான். 10 வயசில் பிஞ்சு மனசில் எப்படிங்க சாதி வெறி வருது?
வண்டி ஓட்டினது ஸ்டூடெண்ட்ஸ், பைக் ஓட்டினதுக்காக
வண்டி ஓட்டுனது, பைக் ஓட்டுனதுக்கு கையை வெட்டுறான் இல்லைங்க. அப்போ திராவிட மாடல் ஆட்சியில் வந்து அந்த அதிகாரம் என்பது இடைநிலை சாதிகளுக்கு வந்தது, அவங்களோட நின்றுடுச்சு. கீழே தலித்ஸுக்கு பெர்குலேட் ஆகலை. சாதி மாநாட்டில் மந்திரி கலந்துக்கிறார்ல, அங்கே ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே ஜெயலலிதா பேரில் ஜாதி மாநாட்டில் மந்திரிங்க கலந்துக்கிட்டது இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த கவர்மெண்ட்டில் சாதாரணமாக நடக்குது. எப்படி அனுமதிக்கிறீங்க? அப்போ இடைநிலை சாதிகள் தான் திமுகவோட அந்த வாக்கு வங்கியோட அடித்தளமாக இருக்காங்க. அங்கே ஆரம்பிக்குது பிரச்சனை. நீங்கள் எத்தனை ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டி ரிப்போர்ட்டை போட்டாலும் நடைமுறையில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா உங்கள் நோக்கம் உயர்வாக இருக்குது அல்லது உயர்வாக இருக்க மாதிரி நீங்கள் காமிச்சுக்கிறீங்க. நடைமுறையில் நீங்கள் என்னவாக இருக்கீங்க? அந்த கமிட்டியை போடுறது பெருசு இல்லைங்க, அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் பெருசு. எதுக்கு ஒரு வருஷமாக மறைச்சி வச்சுருக்கீங்க? எதுக்கு அது மேலே தூங்குறீங்க படுத்துக்கிட்டு? அப்புறம் எதுக்கு அந்த கமிட்டி? அப்போ எல்லாமே நடைமுறை ஒன்று, செயல் ஒன்று. இது ரொம்ப ஆழமான பிரச்சனையாக தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்கு. எது பள்ளிகளில் வரக்கூடிய வன்முறையும், இந்த இன்சிடென்ட் நல்ல வேளையாக சாதி சார்ந்ததல்ல, தனி மனித பகை, இது பர்சனல் என்மைட்டி அந்த பசங்களுக்கு. ஆனால் சாதி சார்ந்த வன்முறை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கல்வி நிலையங்களோட பெரிய பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு.
இன்னொரு இது பென்சிலுக்கெல்லாம் இப்போ அருவாளை எடுத்துட்டு போகிற அளவுக்கு.
இல்லை அதுதாங்க, நான் அதை விட முக்கியமானது சாதிய அடையாளங்களை மாணவர்கள் வந்து அடைந்து கொண்டு வருவது. எப்படி 10-12 வயசு பையனுக்கு அந்த சாதி அடையாளம் வருது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கார்த்தி, எல்லா சுயசாதி பெருமையும் தலித்துகளுக்கு எதிரானது. எல்லா சுயசாதி அடையாளங்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது. இதை வந்து கல்வி நிலையங்கள் அரசு வந்து ஈவிரக்கம் இல்லாமல் முளையிலேயே கிள்ளி எறியலைன்னா தலித்த மக்களுக்கு எதிரான கொடுமைகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நம்ம நாட்டில், நம்ம சமூகத்தில், தமிழ்நாட்டு சமூகத்தில் வரும் ஆண்டுகளில் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஏன்னா இவன் தான் நாளைக்கு படித்து காலேஜுக்கு போவான், ப்ரொஃபஸர் ஆவான், பெரிய கல்வியாளன் ஆவான். ஆனால் அவன் ஆழ் மனசில் ஜாதி வெறின்ற வக்ரம் தான் இருக்கும். இதை முளையிலே கிள்ளி எறியணும். அதுக்கு அரசியல்வாதிகள்கிட்டையும் புத்தி வரணும். நான் தான் சொன்னேன், போய் மந்திரி போய் எத்தனை மந்திரிங்க ஜாதி மாநாட்டில் பேசுகிறாங்க? மன்னிக்க முடியாத குற்றங்க அது. லஞ்சம் வாங்குற மந்திரியை கூட மன்னிக்கலாங்க, ஜாதி மாநாட்டில் பேசுகிற மந்திரி எப்படி மன்னிப்பீங்க? அப்போ எதை வந்து இந்த அரசு ஊக்குவிக்குது? அப்போ இந்த சாதிய கட்டமைப்பை அப்படியே தக்க வைக்கிறது தானே இந்த கவர்மெண்ட்டோட வேலை. இதில் எங்கே திராவிட மாடல்னு பெருமை பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? எந்த பெருமையும் கிடையாது. உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. நடைமுறையில் தமிழ்நாடு வந்து நாசமாக போயிட்டுருக்குது. கீழே வந்து இதோட பலன்கள் வரும் ஆண்டுகளில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்த 10 ஆண்டுகளில் நான் உறுதியாக சொல்கிறேன், அடுத்த 10 ஆண்டுகளில் வந்து 10 ஆண்டுகள்லேருந்து 20 ஆண்டுகளுக்குள்ளே வந்து இதோட கொடுமையை நம்ம அனுபவிப்போம். ஏன்னா ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்குன்னா ஒரு பக்கம் இந்த வெறி, சாதி வெறி ஸ்கூல்லேருந்தே வருது இல்லைங்க, இன்ஜெக்ட் ஆகுது இல்லை, பாடி பாலிட்டிக்கில் ரத்தத்தில் ஏற்றுறாங்களே. என்ன சொன்னார்ல டாக்டர் அம்பேத்கர்? அது மூளையில் இருக்க விலங்குன்னாரு டாக்டர் அம்பேத்கரோட வார்த்தை. அதை அகற்ற முடியாது. நாங்கள் ஒரு பக்கம் அம்பேத்கருக்கு மாலை போட்டுக்கிட்டு, ஒரு பக்கம் அம்பேத்கர் பேரனை கூப்பிட்டு விழா நடத்திக்கிட்டு, இன்னொரு பக்கம் மந்திரிங்களை போய் சாதி சங்க மாநாட்டில் பேச விடுற மாதிரியான அவலம், முரண்பாடு, கேலி கூத்து ஏதாவது இருக்க முடியுமா? நான் தான் சொன்னேன், ஜெயலலிதா பேரில் எந்த மந்திரியாவது ஜாதி மாநாட்டில் ஏறினதா எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. ரொம்ப சாதாரணமாக நடக்குது இங்கே.
ஆகவே இது ரொம்ப ஆபத்தான போக்கு. தமிழ்நாட்டில் கல்வி நிலையங்களில் மாணவர்களிடையே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சாதி வெறி என்பது தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. எல்லா ஜாதி வெறியும் எல்லா சுயசாதி பெருமையும் அடிப்படையில் தலித்துகளுக்கு எதிரானது. ஆகவே திமுக அரசோட மிகப்பெரிய தோல்விகளில் ஒன்றாக இதை நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, நன்றி.